ம், அப்படியே இருக்கட்டும். இப்படியே இருக்கட்டும். நான் வந்துருவேன், பரவாயில்ல. ஏ சாப்பிட்றியா?
ஆ,
கையில வச்சுக்காத, வை, அப்படியே வை.
சாப்பிட்றேன். என் ஃபேஸ் எப்படி தெரியும்?
வேண்டாம்.
ஹாய், ஹாப்பி சண்டேடா. தேங்க்ஸ்ண்ணா. Same to you, happy Sunday. Raghava Anna, Raghava அண்ணா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து காளான் பிரியாணி. வாங்க சாப்பிட. ராகவா அண்ணா ஒரு லைக் போட்டுருங்கண்ணா. சூப்பர்ண்ணா. உங்கள் வீட்டில் என்னண்ணா ஸ்பெஷல்? தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்?
ஓ, அம்மா ஊருக்கு போயிட்டாங்க, நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடணுமா? சரி சரிம்மா. இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே ஜாலியா? ஓ, நீங்கள் ஜாலியாக இருக்கீங்களா சண்டே லீவில்? எனக்கும் சாட்டர்டே லீவில் நானும் இப்போ ஜாலியாக தான் இருக்கேன். எனக்கு எக்ஸாம் வேறு நாளைக்கு, அப்புறம் டியூஸ்டே எனக்கு லீவு. நாளைக்கு எக்ஸாம், அப்புறம் எனக்கு டியூஸ்டே லீவ். உன்னை கேட்டேன்டா. நானும் இன்னைக்கு ஜாலி டே தானே எனக்கும். மூணு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு போங்க.
நம்ம சேனல் புதுசா வந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
எங்க சேனலுக்கு புதுசா வந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. மார்னிங் பிரியாணி, நான் இப்போ பிரியாணி.
லைக் போடல என் பாப்பா கடிச்சிருவா ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லைக் போடல? உங்க பாப்பா கடிச்சு வச்சிருவாளா?
யாருக்கு?
நான் லைக் போட்டேன்டா. தேங்க்ஸ்ண்ணா.
என்ன போட்டிருக்காங்க?
ரெண்டு பேரும். அண்ணா என்ன போட்டிருக்காங்க பாரு. லைக் போடல என் பாப்பா கடி கடி
ஆ கடிச்சிருவா ஃப்ரெண்ட்ஸு. லைவ் போடலன்னா பாப்பா கடிச்சிருவாளாமா அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
மார்னிங் என்ன சாப்பிட்டடா?
பிரியாணி சாப்பிட்டேன்னு சொன்னேன்.
ஆ
அப்புறம் அதான் போட்டிருக்காரு, நான் லைக் போட்டேன்டா.
டேய் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டேய், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ என் அக்கா மக மாதிரி இருக்க, அவள் மாதிரி பேசுறடா.
ஓ பேசுறடா. Thank you அண்ணா சொல்லு. அவங்க அக்கா பொண்ணு மாதிரியே இருக்கியா?
Thank you அண்ணா.
ஆமா, அவங்க அக்கா பொண்ணு மாதிரியே இருக்கியா? அவங்க மாதிரியே பேசுறியா?
Thank you அண்ணா.
நேற்று சொல்லு அவங்ககிட்ட, நைட்டு அப்பா ரொம்ப சத்தம் போட்டாங்க, அதனால அம்மா ஒர்க் பண்ணிக்கிட்டே போட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லு.
சொல்லிட்டா.
ஹாஃப் அன் ஹவர் half an hour போடுவாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்பா.
எங்கள் அம்மா half an hour half an hour தான் லைவ் போடுவாங்க.
ஆ தம்பி சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான் ஹோட்டல் போய்
அது ஆக்சுவலாக நேற்று என்ன ஆயிடுச்சு, ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு தம்பி லைவு போட்டு. அப்புறம் ரொம்ப நான் பதினோரு மணி ஆயிடுச்சு சாப்பிடவே. அப்புறம் ரெண்டு பேரும் பையனும் அப்பாவும் அவரும் ரொம்ப சத்தம் போட்டாங்க. இப்போ பையன் ஃபேஸே காமிக்கக்கூடாது, அப்படி இப்படி வேலை பார்த்துட்டே போடுமா, உட்காந்தெல்லாம் போடக்கூடாது, அப்படி இப்படின்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால் half an hour half an hour போட்டு போடுறேன்ப்பா. ஆ இனிமே ஆ சாப்பிட்டேன் தம்பி. காலையில் அடை தோசை, மதியத்துக்கு வந்து காளான் பிரியாணி பாப்பா வேணும்னு கேட்டுருச்சு. காளான் பிரியாணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காளான் பிரியாணிக்கு ரைத்தா. அதுக்கு எப்படியும் ஒரு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் காளான் பிரியாணி பண்ணுவோம்.
பிளேட் வேணும்.
நாங்கள் வெஜிடேரியனா, அதனால வந்து சரி அது ஒன்று தான் ரொம்ப விரும்பி சாப்பிடும். காளான் தான் விரும்பி சாப்பிடும்.
பிளேட் வேணும்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி?
Plate plate plate.
Plate தரேன், இதை வச்சுக்கோ. அப்பா அப்படியே ஊட்டி விட்டாரு.
எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓ சூப்பர் அண்ணா, சூப்பர்
வா.
அண்ணா. நீங்கள் சாப்பிட்டாச்சா இப்போ?
அண்ணா வீட்டில் என்ன சமையல்?
அண்ணா கடையில் தான் போய் சாப்பிடுவாராம்.
ஓ,
அம்மா ஊருக்கு போயிட்டாங்க.
அக்காவை பார்க்கவா?
அண்ணா எங்கள் ஸ்பெஷல் பாருங்க, பிரியாணி. இல்லைடா, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஓ, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஓ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
டான்ஸ் பார்ட்டி வச்சிருக்கேன்.
ம் என்னது?
Dance party.
ஓ நல்லா இருக்கு. சரி தண்ணி தரேன் உட்காந்து. ஆ கோர்ஸ் முடிச்சு. ஆ லைவ்ல எத்தனை பேர் இருக்காங்க? அண்ணா. ஓ அண்ணா சொல்லாத மாமா சொல்லு அப்படின்ற தாய் மாமா அப்படின்னு.
அண்ணா தான் சொல்ல அம்மா சொல்ல கூச்சமா இருக்கு.
மாமானே சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? இல்லைடா.
நான் அண்ணா தான் சொல்ல.
சரி போக போக அவன் சொல்லுவா தம்பி.
அண்ணா, நான் அண்ணாடா சொல்லுவேன் யாருன்னாலும். நான் மாமா சொல்ல மாட்டேன். அண்ணா மஷ்ரூம் பிரியாணி. சரி போடா, சொல்லாத. சாரி சாரி, தெரியாம சொல்லிட்டேன். ஆமா.
ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு காலையிலேருந்து சாப்பிடலையா தம்பி? கேளு. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடவே இல்லையா? அதான் இன்னைக்கு கா காளான் பிரியாணிப்பா. காளான் பிரியாணியும் ரைத்தா, ஆனியன் ரைத்தா. ஆமாம் நாங்கள் வெஜிடேரியன்ப்பா.
அம்மா அண்ணா சொல்லாதன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை அதை மா மாமான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை போக போக சொல்லலாம். நல்ல நல்ல உறவுகள்லாம் கிடச்சிருக்கு. அதுதான் இப்போ நமக்கு யூடியூப் மூலியமாக.
அண்ணா நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
உங்க சன் எங்கக்கா? உங்க சன் எங்கக்கா?
தண்ணி இங்கே ரூமில் தான் இருக்காரு, படிச்சுட்டு இருக்காங்க.
அண்ணா, எங்க அண்ணா படிச்சிட்டு இருக்காரு ரூம்ல. அண்ணாக்கு ஏதோ எக்ஸாமா. சன்ன கேட்டவை மா. அம்மா, அண்ணா என்னமோ போட்டிருக்காரு, எனக்கு படிக்க தெரியல. லாஸ்ட்டாக என்னமோ போட்டிருக்காரு.
ஓ, ஹீட் ஆகுது ஃபோனு. சன்னை காட்டவே மாட்டோம். காட்டுறேன் தம்பி. தம்பி ஃபோன் ஹீட்டு, க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு வெளில போயிட்டு வரேன்.